தடையா இருக்கிறோம்னு அவங்க இன்னைக்கு நினைக்கிறாங்க. இதே தடை அன்னைக்கு நாங்க நினைச்சிருந்தோம்னா இன்னைக்கு அவங்களால அச்சீவ்மெண்ட் பண்ண வைக்கிறதுக்கு முடியுமா சார்?
நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்கள் இந்த அனுமதியை பெற்றோர்களாகி நீங்களே கொடுக்கலன்னா, யாருனே தெரியாத ஒருத்தர் யாரோ ஒரு பெத்த புள்ள வந்து என் பொண்ணையும் என் பையனையும் கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் கொடுப்பாங்க நீங்களாம் நம்புறீங்க பார்த்தீங்களா? இது எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்குன்னு எனக்கு சொல்லவே தெரியல. யாரோ வர்றவன் உண்மையாகவே உங்கள் பொண்ணை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவான். அவங்களுடைய எதிர்கால திட்டங்களுக்கெல்லாம் அவர் ஒட்டி இருந்த அம்மா சொன்னாங்க, நான் அனுப்ப மாட்டேங்க என் பொண்ணை, ஆனால் அவர் கல்யாணம் பண்ணிட்டு போய்கிட்டோம். எந்த நம்பிக்கையில் அனுப்புவீங்க? ஏதாவது ஒரு சமயத்தில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அவங்க யார் காலில் நிற்பாங்க? நாளைக்கு இவங்க பொருளாதார உதவியாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களே நொடிச்சு போயிடுவாங்க. அதெல்லாம் வாழ்ந்து முடிச்சாச்சுல்ல, கையில் எங்கே காசு இருக்கும்? படிக்க வச்சாச்சுன்னுவாங்க, எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னுவாங்க. அப்போ அவங்க சுயமாக நிற்கிறதுக்கான வாய்ப்பே நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறதையும் விட்டுட்டு இந்த ஐஏஎஸ் கனவுல படிக்கணும்னு ஆசைப்பட்ட குடும்பத்தில் நீ போய் ஃபிசியோதெரபிஸ்ட் பண்ணுன்னு ஒன்று அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இதை என்ன சொல்கிறது? வறுமை கோட்டில் இருக்கிற வீட்டில் இருந்து படித்து வெளியில் வரணுங்கிறதா எல்லாருடைய கனவாக இருந்தது.